எனதருமை சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு எனது கனிவான வாழ்த்துக்கள். Varthayum Padalum என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு சிறிய வீடியோ பதிவு கூடாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, வேதம் கூறுகின்றது, உலகில் அனைவரும் பாவம் செய்தனர், செய்யாதவர் ஒருவர் கூட இல்லை. நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறாராம். நாம் பாவிகளாய் இருக்கையில் நம்மேல் அன்பு கூர்ந்தவர் யார் வகையான ஒரு அன்பினை நம்மீது காண்பிக்க முடியும்? பிரியமானவர்களே, சொல்லுங்கள் பார்க்கலாம். இது அளவிடப்பட முடியாத ஒரு அன்பு, பேரன்பு, நிபந்தனையற்ற அன்பு, ஒரு தாயின் அன்பை விட மேலான அன்பு, தன்னையே தியாகம் செய்யும் அன்பு, என்றென்று மாறாத அன்பு. பிரியமானவர்களே, வேதம் கூறுகின்றது, ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கின்றேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கின்றது என்று தேவன் கூறுகின்றார். பிரியமானவர்களே, ஆகவே நம்மீது அளவு கடந்த அன்பு கொண்ட இயேசுவை நேசிப்போமா? நம் வாழ்க்கை மாறிப்போகலாம், நம் சூழ்நிலைகள் சடுதியாக மாறிப்போகலாம், ஏன் நாம் நேசித்தவர்கள் கூட நம்மை மறந்து போகலாம். ஆனால் நம்மை என்று மறக்காத மாறாத அவரை நாம் என்றென்றும் நேசிப்போமா? அவரை மட்டுமே ஆராதிப்போமா? என்னோடு சேர்ந்து ஆராதனை.
Ummai arathikindrom yesuve, ummai arathikindrom, ummai arathikindrom yesuve, ummai arathikindrom. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. Hallelujah, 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 hallelujah.
பாவியான என்னையும் உம் பிள்ளையாய் மாற்றினீர். பாவியான என்னையும் உம் பிள்ளையாய் மாற்றினீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு யாரும் இல்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என்னை அழைத்தவரே, நீர் உண்மை உள்ளவரே. என்னை அழைத்தவரே, நீர் உண்மை உள்ளவரே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு யாரும் இல்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உந்தன் பரிசுத்த ஆவியால் என்னையும் நிறைத்தீரே. உந்தன் பரிசுத்த ஆவியால் என்னையும் நிறைத்தீரே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு யாரும் இல்லை.
Hallelujah, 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 hallelujah. என்னை மறுரூபமாக்கிடும், உந்தன் மகிமையில் சேர்த்திடும். என்னை மறுரூபமாக்கிடும், உந்தன் மகிமையில் சேர்த்திடும். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு யாரும் இல்லை. Hallelujah, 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 hallelujah.